நீ காலேஜ் முடித்து வெளியே வந்துட்டோன்னா படிப்பு நிறுத்திட்டோங்கிற மைண்ட் செட்டில் தான் இந்தியன்ஸ் எல்லாருமே இருக்கும். ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் விடுங்க, இன்னும் படிக்கிறாங்க. எல்டர்லி பீப்புள் கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு என்ன தேவை இந்த வயசில், இந்த நேரத்துக்கு நான் என்ன கற்றுக்கணும், இதை நான் என்ன புரிஞ்சுக்கணும். இப்போ டெக்னாலஜி பார்த்திங்கன்னா ரொம்ப ரேப்பிடாக ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. பத்து வருஷத்துக்கு ஒருக்கா வர வேண்டிய டிரான்சிஷன் இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு வருது. இனி அது மூணாகும், மூணு ரெண்டாகும், ரெண்டு ஒன்றாயிரும். ஸோ நீங்கள் என்ன செய்வீங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருக்க முடியுமா என்ன? இதுக்கு தேவையானவங்க கூட நம்ம அசோசியேட் ஆகணும்.
இல்லை.
So the world is moving towards innovation, collaboration. இனிமேல் கொலாபரேட்டிவ் ஒர்க்கு தான் நடக்க போகுது. தனித்தனியாக எல்லாரும் நான் வந்து என்னோடய சக கம்பெனியை காம்படிட்டராக பார்க்குறத விட்டுட்டு எனக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, அவருக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, நம்ம கொலாபரேட்டாக எப்படி மார்க்கெட்டை கேப்சர் பண்ணலான்னு போகிறது தான் இனி உலகத்தோட பரிணாமமாக இருக்கும். நானே என்னோடய லாபத்தை முழு முழுசாக சாப்பிட்ணும், நான் பங்களிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிற மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்ச நாளில் அது அப்படியே டிட்டீரியேட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து தொழில் முனைவோர்களுக்கு வந்து அசாத்திய தைரியம் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து accept the defeat or accept the failure. நம்ம எடுக்கிற முடிவு கண்டிப்பாக ஃபெயிலியருக்கு உட்படலாம்ங்கிற அந்த ஒரு தைரிய கண்ணோட்டம் நமக்கு வேணும்.
ம்.
அது சக்ஸஸாக மட்டுமே போகுங்கிறது மட்டும் நமக்கு விஷயம் இல்லை.
இது இந்த இடத்துல வந்து நெகட்டிவாக நம்ம திங்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட ஆப்டிமிஸ்டிக்காக திங்க் பண்ணுறோன்னு சொல்லலாங்களா? Because இந்த பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து பரவலாக எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. பட் இந்த பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது வந்து நான் வந்து எல்லாமே சக்ஸஸாகவே நடக்கும், எனக்கு சாதகமாகவே நடக்கும், எல்லாமே நன்மையாகவே முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி ஓகே இப்படி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எப்படி கொண்டுட்டு போகலாம், ஆர் இப்படி ஆகலாம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது அந்த ப்ரிப்பேர்டு மைண்ட் செட் நம் மைண்ட் செட் நம்ம அதுக்கு தயாராக இருக்கிறது வந்து ஒரு இதுதான் ஆக்சுவல் பாசிட்டிவிட்டின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் actual app optimistic Mind செட்டுன்னு நினைக்கிறேன்.
correct.
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிஸ்னஸ் கம்யூனிட்டிங்கிற ஒரு விஷயம் கம்யூனிட்டிங்கிற ஒரு விஷயம் வந்து என் கூடவே பயணிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த கான்டென்ட் க்ரியேஷன் ஜேர்னியில் நிறைய தொழில் செய்கிறவங்களோட பேசும்போது அவங்க பகிர்ந்துக்கிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண ஒரு விஷயம், தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டே இருப்பாங்க, கடன் வாங்கிட்டே இருப்பாங்க, பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஸ்டாப் பண்ண மாட்டாங்க, ஆர் இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ வரைக்கும்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வர வரைக்கும், அவங்க நிற்கிற வரைக்கும், இதுக்கு மேலே ஓட முடியாதுன்னு ஒரு அடிச்சு ஒரு இடத்துல உட்கார வைக்கிற வைக்கிற வரைக்கும் அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒன்று.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே வந்து வெறுமனே நடந்துரும், ஒரு அனுமானம், ஒரு பாசிட்டிவான அனுமானம், இது சரியாக வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சை மட்டுமே கணக்கு எடுத்துக்கிட்டு அதை மட்டுமே கால்குலேட் பண்ணிக்கிட்டு இது இது பண்ண இவங்க இருக்காங்க, இவங்களை நம்பி நம்ம செய்வோம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எம்ப்ளாயி ஒரு வெல் ட்ரெயின்டு எம்ப்ளாயி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை தாண்டி அவங்க யோசிக்க மாட்டாங்க. இவங்க போயிட்டாங்கன்னா என்ன யோசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்டிமிஸ்டிக் திங்கிங் அப்படிங்கிறது இந்த தொழிலுக்கு மிக அவசியம் அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். அது அதை பற்றி உங்களோட ஒரு கருத்து என்ன? அதாவது எது வந்து உண்மையான ஆப்டிமிஸ்டிக்கான தாட்? எல்லாமே நல்லதாக நடந்துரும் அப்படிங்கிறத தாண்டி அஃப்கோர்ஸ் எல்லாத்தையும் நல்லதாக நடத்துறதுக்காக தான் நம்ம இங்கே முயற்சி பண்ணுறோம். அதுதான் பாசிட்டிவிட்டி. நடந்துரும்னு நம்புறதில்ல, எப்படியாவது நடத்திடணும், எப்படியாவது நான் நடத்திடுவேன் அப்படின்னு நான் நம்புறேன்னா அது பாசிட்டிவிட்டி. நடந்துரும் அப்படின்னா அது வந்து ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை. இது ரெண்டுக்கும் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வித்தியாசங்களை கொடுங்களேன்.
இந்த நீங்கள் சொன்ன ரெண்டாவது விஷயத்தில் தான் நிறைய பேர் இருக்காங்க, நடந்துரும் அப்படின்னு. அதுக்கு நிறைய ஃபே ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் அவங்களே வச்சுருப்பாங்க.
ம். ஆமாம்.
இப்படிலாம் நடந்துரும், இப்படிலாம் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ். அது நான் உட்பட. ஏன்னா இங்கே திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கான்டென்ட் நான் டெலிவர் பண்ணுறதுனால இந்த கான்டென்ட் விட்டு நான் அவேவாக இல்லை. இந்த கான்டென்ட்டு நம்ம பேசும்போது வர கான்டென்ட்டே தவிர, நானும் ஒரு சராசரியான ஒரு மனித வாழ் வாழ்க்கையோட ஜேர்னியில் தான் இருக்கேன்.
ம்.
அந்த ஜேர்னியில் எல்லாருமே உட்படுறோம்.
ம்.
ஆனால் இதை நம்ம ரீ ரியலிஸ்டிக்காக திங்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நமக்கு இதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஆப்டிமிசத்தில் நான் என்ன பார்க்குறேன்னா, நமக்கு தெரியாது எதுவுமே. இப்போ அடுத்த அடுத்த நொடி இல்லை அடுத்த நாள் நம்ம ஒரு த்ரீ இயர் பிளான் போடுறோம் ஒரு ஆர்கனைசேஷனுக்கு.
ம்.
ஒரு மூணு வருஷம் இல்லை ஒரு ஒரு வருஷம் அப்புறம் மூணு வருஷம் போடுறோம். நடக்கலைன்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு விடையும் வச்சுருப்போம். பிளான் ஏ பிளான் பின்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக.
ம்.
அதுக்கு உள்ளாரவே உங்களுக்கு சேலஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா உங்கள் தைரியம் தான் உங்களை காப்பாற்றும். இந்த தைரியம் வரணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு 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 எப்படி சொல்லலாம்னா ஒரு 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 மென்டர்ஷிப்போ ஒரு கன்சல்டன்சிலையோ நீங்கள் எங்கேயாவது க்ரூம் ஆகிருக்கணும்.
ம்.
இந்த க்ரூமிங் எல்லாத்துக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் நீங்கள் அக்செப்ட் பண்ணால் கிடைக்கும். இப்போ நான் தான் இன்வைட் பண்ணணும். எப்படின்னா எனக்கு எல்லாம் வேணும் அப்படின்னு. இந்த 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 இது அது திருப்பி நம்ம அந்த இயற்கையோட சம்மந்தப்படுத்த பேசி ஆகணும். என்னென்னா இந்த கான்டென்ட் எல்லாமே யூனிக் தான், எல்லாத்துக்குமே யூனிஃபார்மாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இப்போ நீங்களும் நானும் மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம். நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே சர்வர் தான், ஜிமெயில் சர்வர். ஆண்ட்ராய்டாக இருந்தால் ஜிமெயில் சர்வர், ஆப்பிளாக இருந்தால் i iTunes server, whatever it is. அதுக்குள்ளேருந்து நீங்கள் எந்த டேட்டா வேணும் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த ஆப்டிமிசம் அப்படிங்கிற இடத்துல self belief, confidence, commitment, determinations எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போது இதையும் தாண்டி எனக்கு ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை நேரிடுறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கணும். அதை வந்து நான் ரிசால்வ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்கணும். இது இருந்ததுன்னா நம்ம அதை ரொம்ப பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா எனி எனி ப்ராப்ளம் இப்போ நம்ம பேசுகிறோம். இப்போது போன வாரம் கூட ஒரு நியூஸ் பார்த்தோம், ஒரு பாடி பில்டர் இந்த மாதிரி, அது மேபி வேரியஸ் ரீசனாக இருக்கலாம், பட் இறந்துட்டார் அப்படின்னு ஒரு நாற்பது ஐம்பது வயசு தான் இருக்கணும். இங்கே கோயம்புத்தூரில் அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நம்ம பார்க்குறோம், இன்டர்நேஷ்னலும் பார்க்குறோம். பாடி பில்டிங் ஃபிட்னஸ்க்கு தாங்க, அப்புறம் ஏங்க அவங்க சாகுறாங்க அப்படின்னா அது அது கிடையாது அதோட ஆன்சர். அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம இதை எப்படி பார்க்கணுன்னா, எனக்கு வர சேலஞ்சஸை என்னோட மைண்ட் செட்டும் என்னோடய ட்ராவல் பார்த்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் எப்படி ரிசால்வ் பண்ணலாம். இல்லை இது என்னோடய பர்வியூவில் இல்லை, எனக்கு தெரியல அப்படின்னா ஓப்பனாக நீங்கள் அடுத்த ஸ்டெப் இம்மீடியட்டாக எடுத்துடணும். எப்படின்னா கன்சல்டேஷன், ஏதாவது நம்ம நம்ம நமக்கு ஒரு ஒரு மென்டர் இருப்பாங்க.
ம்.
எப்படியும் ஒரு சொசைட்டிக்குள்ளே நம்ம யாருக்கிட்ட வேணால் பேசுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறது தான் இங்கே சேலஞ்சு. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த லாபமே வராட்டியும் திருப்பியும் கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் அது ரிசால்வ் பண்ண முடியும்னு. ஆனால் அவங்களால அது பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் யாரும் இல்லை. இவங்க ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இன்னொரு பத்தடி போனீங்கன்னா குழிக்குள்ளே உழுக போகிறீங்கன்னு அவனுக்கும் தெரியும், அதை பார்க்குறவனுக்கு தெரியும்.
ம்.
கை பிடிச்சி நீ விட்டுரு, இதோட உழுகாமல் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை சொல்கிறதுக்கு அவனுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இவன் கேட்கல.
ம்.
இந்த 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 விஷயத்தை வந்து optimism is very very important life. எல்லாத்துக்கும் அது ரொம்ப ரொம்ப தேவை இருக்குது. ஏன்னா அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ட்ராவல் பாத்துக்குள்ளே போக முடியாது. பெசிமிஸ்டிக்காக இருக்கிறவங்க பிஸ்னஸ்க்கு வராமல் இருக்கிறது நல்லது.
<laughs>
ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளானையே சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து அந்த பிளான் பிக்கே திங்க் பண்ணுவாங்க.
ஆமா.
அந்த பிளான் பி என்னென்னா ஃபெயிலியர் பிளான். அது இல்லை இல்லை இது இப்படி தான் நடக்கும், இது இப்படி தான் இது பண்ணுவாங்க.
ம்.
இந்த மைண்ட் செட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் நமக்கு நிறைய இந்த மெடிடேட்டிவ் டெக்னிக்ஸு, ப்ரேயர்ஸு, நம்ம நம்மளை வந்து ஒரு விஷயத்துக்குள்ளே வடிவமைச்சுக்கிறதுக்கு உண்டான இருக்குது. இது வந்து ரிலீஜியஸாக பார்க்க வேண்டாம், நம்ம செல்ஃப் டெவலப்மெண்ட்டாக பார்க்கலாம். இப்போது நான் முதல்ல கொடுத்த அந்த உதாரணம் தான். என்ன அப்படின்னா, என்னால் ஒரு ப்ராப்ளத்தை எவ்வளோ நேரத்தில் மறக்க முடிஞ்சு அதை விட்டு வெளியே வரணும், அது என்னோட என்னோடய எக்ஸ்பீரியன்ஸாவோ மெச்சூரிட்டியாவோ ஒரு நாலேஜ் ஹவுஸாவோ எடுத்துக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வருதுன்னா அது எந்த ஆங்கிளில் திங்க் பண்ணி, ஏன்னா நமக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்க இந்த இயற்கை நேச்சர் கொடுக்குது அப்படின்னாலே நம்மளை ஏதோ ஒரு வேறு டைமென்ஷனில் அதை ட்ரீட் பண்ணுது, நம்மளை டியூன் பண்ணுதுன்னு தான் அர்த்தம்.
ஆமா.
இது எல்லா டைம்லையும் எனக்கு இந்த மைண்ட் செட் இருக்குமான்னு கேட்டால், இப்போ இன்றைக்கி நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன், இந்த சந்தோஷத்தை நான் அடுத்த பத்து நாளைக்கு கேரண்டி கொடுக்க முடியுமான்னு அப்படி கிடையாது வாழ்க்கை. ஏதோ ஒரு விஷயம் மைண்டுக்குள்ளே வரலாம், அது ஒரு சின்ன டிசனன்ஸ் க்ரியேட் பண்ணலாம், அப்புறம் அதனால நான் வந்து சோர்வடையலாம். இது வந்து எல்லாத்துக்குமே காமன் தான். நம்ம வந்து பார்க்குற எல்லா பிம்பங்களையும் எல்லா சக்ஸஸ் பீப்புளையும் என்ன நினச்சிட்டோன்னா, அவங்களுக்கு என்னங்க, அவங்களாம் இந்த மாதிரி சக்ஸஸ் ஆகிறதுக்குன்னே பிறந்தவங்க, அதனால் அவங்க சக்ஸஸ் ஆயிடுவாங்கன்னு பேசியே பழகிட்டோம் நம்ம.
ம்.
அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ வேதனைகளும் வலிகளும் வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியாது.
ஆல்சோ இன்னொரு நம்ம இது இந்த காஃபி ஷாப்பில் வந்து ஒரு விஷயம் பாயிண்ட் சொன்னீங்க. ஆம், ஒருத்தங்க வந்து சக்ஸஸ் ஆயிட்டாங்க, ஒருத்தங்க வந்து ஜெயிச்சு வந்துட்டாங்க, ஆர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்குறாங்க ஒரு மார்க்கெட்டில், நல்ல ஒரு கம்பெனி வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அவங்கள வந்து இவங்க இவங்க எனக்கு நல்லாவே தெரியுங்க, இவங்க வந்து அப்போது ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க, ஏதோ திடீர்னு ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். Because அதுக்குள்ளே ஒரு டிரான்சாக்ஷன், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராசஸ் நடக்குது இல்லைங்களா? ஏன்னா நம்ம பார்த்துருப்போம், நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், ஒரு ஒரு மாதிரியே எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு நபராக இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திடீர்னு நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சு நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எதுவுமே இல்லாமல் ஒரு ட்ரா மாறிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆர் அப்படி நல்லா இருக்கிறவங்களை வந்து அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னும் நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு மனப்பான்மை வந்து ஒருத்தங்களை எப்படி நம்ம அப்சர்வ் பண்ணுறோங்கிறது வந்து நிறைய பேருக்குள்ளே வந்து இருக்குது. இந்த ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்லேயே வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
அதாவது குறையில்லாத மனிதர்களே இருக்க முடியாது.
ம்
இது வந்து இந்த வாழ்வியல் முறையிலையும் மனிதனாக பிறந்தால் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே இருக்குது. கடவுள் மனிதனாக ச பிறந்த டைமில் கடவுளுக்கே கஷ்டம் வந்திருக்குன்னு ஒரு ஒரு ஊமையை நம்ம படிச்சிருக்கோம் முன்னாடி. நமக்கு ஒரு வளர்ந்து நின்னவங்களை வந்து அந்த வளர்ச்சியை மட்டும் பார்க்கக்கூடிய மனோபாவம் நமக்கு. அந்த மனோபாவத்தில் பார்க்குறதுனால, ஓ அவங்களுக்கு எதுவுமே இல்லை, அவங்க நிற்கிறாங்க, நல்லா இருக்காங்க, இன்னும் நல்லா அவங்க நினைக்கிறோம்.
ம்
அவங்க இப்போ படுற கஷ்டத்தையும் அவங்க முன்னாடி பட்ட கஷ்டத்தையும் அவங்ககிட்ட கேட்டால் அது ஒரு கண்ணீர் மனப்பாடமாக இருக்கும், ஒரு கண்ணீர் கவிதையாக இருக்கும். இப்போ இந்த இன்னொரு செட் ஆஃப் பீப்புளை நம்ம பேசணும். என்ன அப்படின்னா, நான் எதிர்பார்க்கல இவனை, இவன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, அவங்க மனசுக்குள்ளே அவங்க இப்படி ஆகணுங்கிற டிட்டர்மினேஷனை விதைச்சிட்டே இருந்தாங்கன்னா அப்படி ஆயிடுவாங்க. நீங்கள் எதுவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ உணவு பழக்க வழக்கத்தை கூட அந்த ஒரு அந்த உவமை சொல்லுவாங்க, what you eat is what you think or what is your body.
ம்
So அந்த மாதிரி இவங்க ஏதாவது ஒரு தோல்வியை வாழ்க்கையில் சந்திச்சிருப்பாங்க, இல்லை தோல்வியிலிருந்து வெளியே வந்திருப்பாங்க, தோல்வியினால் அவமானப்பட்டிருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம முழு நேரம் எல்லா மனுஷன் கூட இருக்கிறது இல்லையே.
ஆமாம்.
இப்போ நான் வந்து இப்போ என்னோடய ஃபேம் நம்மளோட ஃபேமிலியில் கூட நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்? அந்த ஈவினிங் போகிறோம், அடுத்த நாள் காலையில் வெளியே வந்துடுறோம். அப்புறம் எட்டு மணி நேரம் என்னோடய நிறுவனங்களில் இருக்கிறவங்கள தான் பார்க்குறோம். ஆனால் அவங்களும் நமக்கு பரிச்சயப்பட்டவங்களான்னு கேட்டால் கிடையாது. அந்த எட்டு மணி நேரம் தான் அவங்க கூட நமக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அப்புறம் அதில் பேரியர்ஸ் இருக்குது. அவங்க இவ்வளோ தான் பேசுவாங்க நம்மக்கிட்ட, இவ்வளோ தான் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் சொன்னால் நம்மளை கேவலமாக நினச்சிருவாங்கன்னு சொல்லி சில விஷயத்த சொல்ல தயங்குவாங்க. பட் அப்போ நம்ம அதோடு நிறுத்திக்கணும். ஏன்னா அதுதான் ப்ரொஃபஷனல் லைஃப். ஃபேமிலி லைஃப்லேயும் நமக்கு அதே மாதிரி தான். அப்போ இங்கே யாரும் யாரை பற்றியும் புரிஞ்சுக்கிறதே இல்லை.
ம்.
தனி மனிதன் சுயமாக அவன் அதுக்குள்ளே போடுற எஃபர்ட்டு தான் அந்த ரிசல்ட். அவன் பட்ட வேதனைகளோ வலிகளோ அவமானங்களோ இருக்கு இல்லையா, அதை வச்சு அவன் நல்லாகணும், நான் இந்த நிலைக்கு வரணும், இந்த நிலையை அடையணும் அப்படின்னு அவன் வந்து கண்டினியூஸாக அதை வந்து திங்க் பண்ணிவிட்டு சூ பண்ணிகிட்டே இருப்பான். நான் நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஒரு ஆள் இல்லை. எப்படின்னா ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதை முடிக்காமல் அடுத்தது பா அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு போக மாட்டாங்க. நான் அந்த விஷயத்தில் வந்து அவ்வளோ அவ்வளோ டிட்டர்மைண்டாக யோசிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இன்னொரு பார்ட் ஆஃப் லைஃப், இந்த மென்டர்ஷிப்பில் நான் சொன்னது இன்னொரு பார்ட் ஆஃப் லைஃப் என்ன அப்படின்னா, சிலதெல்லாம் அமையிறது தான் அமையும் உங்களுக்கு. நீங்கள் எஃபர்ட் போடுவீங்க, ஆனால் வரலங்கிறக்காக வருத்தப்படக்கூடாது. அந்த எஃபர்ட்டில் லேர்னிங் எடுத்துகிட்டு நீங்கள் அடுத்த அடுத்த நகர்வுக்கு போயிடணும். இப்போ நீங்களும் நானும் ஒரு தண்ணியோட பரப்பில் கல் வீசுகிறோன்னு வச்சுக்கங்களேன். அந்த சின்ன சிப்பியை நம்ம வீசுவோம். அந்த அந்த ஒரு தட்டுக்கல்லை வீசும்போது ஒரு நாலஞ்சு லேயர் அடிச்சுட்டு போவோம், சரிங்களா?
ஆமா.
நீங்கள் ஒரு பலசாலியாக இருந்து வீசும்போது ரெண்டு போகலாம். நான் ஒரு ஆரோக்கியமே இல்லாதவனாக இருந்து வீசும்போது நாலு போகலாம். அது ஏன்னா அதான் வாழ்க்கை. உழைப்பையும் தாண்டி உங்களோட எண்ணத்தையும் தாண்டி சில விஷயங்கள் இப்படி தான் அமையும்னா அது அப்படி தான் அமையும். இவர் கவிஞர் கண்ணதாசன் அழகாக சொல்லியிருக்காரு என்னென்னா, விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் அந்த விதியை மதியால் வெல்லலாம் என்ற விதி இருந்தால்தான் உன்னால் வெல்ல முடியும்.
<laughs>
ஸோ இங்கே வந்து படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் சூப்பர், நம்ம எல்லாம் பண்ணிடலாம்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எத்தனையோ சயின்டிஸ்ட் இன்னுமே கோயம்புத்தூரில் இருக்காங்க. எத்தனையோ மெக்கானிக்கல் இதில் வந்து ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் பீப்புள் இன்னும் கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்களால வந்து அவங்க எதிர்பார்த்த அளவு அடைய முடியல, அவங்க ட்ரீம் பண்ண கனவுக்குள்ளே அவங்க வர முடியல, அவங்க இன்னும் எம்ப்ளாயியாக தான் இருக்காங்க. இவங்களை வச்சு மேனேஜ் பண்ண தெரிஞ்சவங்க முதலாளி ஆகிட்டாங்க. ஸோ அந் இந்த இந்த இடத்துல அந்த ஆப்டிமிசம் சொல்லும்போது இந்த இடத்துல அக்செப்டன்ஸ் வேணுங்கிற. இப்போ நீங்கள் இதுக்காக வருத்தப்பட தேவையில்லைன்னா,
ம்.
இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு ஜிம்முக்கு போங்க, ஒரு எப்படி ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருப்பாங்க மினிமம், ஆயிரமோ ஐநூறுரூவா சப்ஸ்கிரிப்ஷன் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் தான் வருவாங்க. நான் சொல்கிறது மார்னிங் ஈவினிங் சேர்ந்து.
ம்.
ஆனால் நம்ம எல்லோரும் திருப்பி பணம் கட்டுவோம். அங்கே வந்து பாடி பில்டரோட போஸ்டர்ஸ் இருக்கும். நம்ம நிறைய இது பார்ப்போம், என்ன அந்த டயட் சார்ட் பார்ப்போம், நம்மளும் ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஆனால் நமக்கு வர மசில் தான் வரும்.
இல்லை நான் அந்த மாதிரி ஆகி காட்டணும் அப்படின்னா நீங்கள் அந்த உழைப்புக்குள்ளே நீங்கள் வரணும்.
ம்.
ஸோ இந்த பிஸ்னஸும் ஒரு மாதிரி அந்த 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 ஒரு கோணத்தில் தான் பார்க்கணும். நீங்கள் பண்ணுறவங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்களான்னு கேட்டால் தெரியாது. அவங்களோட வலி வேதனைகளை அவங்க முழுசாக வெளியே சொல்கிறது இல்லை. ஏன் வீட்டில் இருக்கிற கம்பேனியன்ஷிப்புக்கே சம்டைம்ஸ் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நேர்மையாகவும் ரொம்ப சிரத்தையோடும் நீங்கள் ஒரு காலம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான ரிசல்ட் உண்டு உங்களுக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் வளர்ந்தவங்க எல்லாருமே பாருங்கள், ஒரு இருபது வருஷம் இல்லாமல் வளர்ந்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி கோயம்புத்தூர்லேயே லீடிங் ஃபுட் பிராண்டெல்லாம் நம்ம பேசுவோம், அவங்களாம் முப்பது வருஷம் லெகசி. இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன பையன் வந்துட்டு பேசுவான் என்னென்னா, சார் அந்த பிராண்டு மாதிரியே நானும் டெவலப் ஆகணுமா. You can you can அதில் வந்து நோ டவுட் அபவுட் it. அது அப்படி நீ ச பண்ண முடியாதுங்கிறது இல்லை. ஆனால் it will take its own time. Good morning friends, I am Satish here from iTech Software Group. Uh, we basically uh, do digital transformation for industries and uh, communities. Um, this uh, video is just to give an insight on what digital transformation is all about. So, if digital transformation இல்லாமல் industries will uh, face a lot of challenges at data points. So, அதுக்காக we give free consultation to industries of uh, any type of scales or any domains where uh, நாங்கள் வந்து we do an audit with them uh, to understand their current business processes and will give suggestions for their betterment and improvisations. Uh, இது எதுக்காகனா இதில் பார்த்தீங்கன்னா digital technologies will be imparted. அவங்களோட எக்ஸிஸ்டிங் சிஸ்டம், எக்ஸிஸ்டிங் ப்ராசஸஸை வந்து பெருசாக நம்ம சேஞ்ச் பண்ணாமல் நம்மக்கிட்ட எப்படி கரண்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இன்னும் டேட்டா இன்சைட்ஸும் பிஸ்னஸில் இருக்கிற ஆப்ரேஷனல் இம்ப்ரூவைசேஷன்ஸும் பண்ண முடியுங்கிற சஜஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம். So we welcome you all to avail this consultation, and there'll be a Google form sent to you for filling your basic details and uh, uh, sending to us back. அதை பேஸ் பண்ணி we can uh, get on to a call before meeting you and will engage with you for your uh, business success uh, to the current industrial trends. Thank you.